சுபின் கண்ணா, சொன்னா கேளுமா. தம்பி தடுப்பூசி போட்டாதான் ஆரோக்கியமா இருப்பான். இதோ தடுப்பூசிய குத்த போறேன். யாடா கிளிபொக்கா, அதான் அவிய தடுப்பூசி போட வராமல பிறகு எதுக்குடா வேண்டாம் போண்டான்னு தடுத்துட்டு இருக்கா? இது தடுப்பூசி இல்ல, அதான் தடுத்துட்டு இருக்கேன். குழந்தைங்க ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்காங்க. இதோ குத்தியாச்சு.
அடே ஷாப்னர் மண்டையா, கையில எதுக்குடா போர்க் ஸ்பூனை மாட்டிருக்கா?
அக்கா பேயக்கா, இது போர்க் ஸ்பூன் இல்லக்கா, என் விரலு.
பார்த்தா ஆட்டாங்கல்ல உரலு மாதிரி இருக்கு, இது விரலா?
அம்மா பேய்களா, என்ன தோசை ஊத்திட்டீங்களா? ஏய் சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுது, சீக்கிரம் தோசைய ஊத்திட்டு கொண்டாங்க. அக்கா பேயக்கா, எனக்கு ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம், எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக். அப்பா, அந்த குட்டி பையன் மூலியமா வந்த நல்ல பேயினால நமக்கு செம லாபமா. ம், ஆமாட்டி, நான்லாம் சமைக்கவே வேண்டியதில்ல. வீடு கூட்டுறது, பாத்திரம் வளர்க்கறதுன்னு எல்லா வேலையும் அந்த பேய்களே செஞ்சிருதுப்பா.
பேயே அப்படிதான் நல்லா விசிறு, அப்பதான் குழந்தை தூங்குவான். பேய வச்சு ஜூஸா போடுறீங்க, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. அங்க இருக்கிற எல்லா நல்ல சக்தி பேய்களையும் பிடிச்சிட்டு தீய சக்திகள் நிறைஞ்ச பேய்களை அனுப்புறேன். இனி உங்க யாராலையும் தப்பிக்க முடியாது.
ஓம் cream cream, Om cream cream. <laughs> இனிதான் தீய சக்திகளின் ராஜ்யம் ஆரம்பிக்க போகுது.
ஸ்கூலு திறந்தாச்சு, ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும். ஆத்தாடி ஆத்தா, நான் எப்படி ஸ்கூலுக்கு வந்தேன்? நான் கட்டில தானே கொரட்டை விட்டு தொங்கிட்டு இருந்தேன், இங்க எப்படி வந்தேன்? ஒருவேளை இது கனவா இருக்குமோ? யாய் chukki, அங்க என்ன செஞ்சிட்டு இருக்கா? உள்ள வா. வரேங்க மேம். அப்பா, ஆத்தாடி ஆத்தா, இது கனவா நிஜமானே தெரியலையே, அப்படியே நிஜம் மாதிரியே இருக்கு.
பிள்ளைகளா, எல்லாரும் பாடத்தை கவனிங்க.
ஆத்தி, என்னது இது? எது பேயாலஜியா? பயாலஜி கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன பேயாலஜி?
யாச்சுக்கே பேசாதப்பா, கிளாஸ் டீச்சர் ரொம்ப கோபமாயிருவாப்ப. பிள்ளைகளா, உங்களுக்கு இன்னைக்கு பேயாலஜி கிளாஸ். இதோ இங்க இருக்குதுல, இதுதான் பேயோட கை. அதோ மேல செவுத்துல இருக்குதுல, அதுதான் பேயோட கண்.
ஆத்தி, இங்க நடக்கிறதுலாம் நிஜமா?
பேசாத, நான் கிளாஸ் கவனிக்கணும்.
எடே பூமாரி, உனக்கு என்ன மட்டும் ஆச்சு? நீ ஏன் மட்டும் இப்படி பேசுற?
எனக்கு பேய் பிடிச்சிருக்குதுப்பா.
என்னடி ஏதோ சாக்கோபார் ஐஸ்கிரீம் பிடிச்ச மாதிரி சொல்ற?
கொஞ்சம் கண்ணை மூடி திறந்து பாருப்பா, உனக்கே புரியும்.
கண்ணை மூடி திறக்கணுமா?
ம்.
ஆத்தாடி ஆத்தா, என்னது இது? ஏய், நல்லா உறங்கிட்டு இருக்கிறப்போ பியாயி நாயின்னு கத்தாத்தியோட்டி. என்ன வீட்டுக்குள்ள பஸ் ஓடுற சத்தம் கேக்கு? அம்மாடி, என்னது இது? நான் என்னடி இப்ப பஸ்ஸுக்குள்ள வந்தேன்? என்னது இது? அழுவுற சத்தம் கேக்கு? அம்மாடி, யாரு நீங்க? என்ன மாதிரியே இருக்கீங்க? பன்னெண்டு ராசியை கண்டுபிடிக்கிறேன்னு பிள்ளைகளை பறி கொடுத்துட்டேல. என்ன சொல்றா? என்னது இது? யாரையும் காணோம். சாமியார் தம்பி, அடுத்து என்ன ராசியை கண்டுபிடிக்கணும் சொல்லுங்க.
யமா, நீங்க அடுத்து கண்டுபிடிக்க போற ராசி விருச்சகம். விருச்சக ராசியோட சின்னம் தேளு. அதனால நீங்க விருச்சக ராசி சக்தி வாய்ந்த ஒரு தேளை தான் கண்டுபிடிக்க போறீங்க.
சொல்லுங்க தம்பி, அந்த தேளு இப்போ எங்க இருக்கு?
அந்த தேளை நீங்க எங்கேயும் தேடி கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. அது உங்க புள்ள படிக்கிற தமிழ் கார்ட்டூன் ஸ்கூல்ல தான் இருக்குது.
எனது என் புள்ள படிக்கிற ஸ்கூல்லயா இருக்குது?